Hi friends, welcome to Esanya vlog. நானும் என் பொண்ணு எதுக்கு சிரிச்சிட்ருக்கேன்னு தானே பார்க்குறீங்க.
ஜாலியா நம்ம ரெண்டு
நான் ரொம்ப நாள் கேட்டது இன்றைக்கி நடக்குது. அதனால தான் இவ்வளோ சிரிப்பு எனக்கும் என் பொண்ணுக்கும். என்னதுன்னா, நான் ரொம்ப நாளாக ரோஸ் செடி என் மாமாட்ட கேட்டுகிட்டே இருக்கேன். ஆனால் என் மாமா என்ன சொல்லுவாங்கன்னா, நீ சொந்த வீட்டுக்கு போகலாம், அப்போ வாங்கிக்கலாம், வாடகை வீட்டுக்கு வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் எந்த இதாக இருந்தாலும் ஒரு லேடிஸ்க்கு இந்த ரோஸ் பூ பூனாலே பிடிக்கும்ல. எனக்கு அதே மாதிரி ரோஸ் பூ ரொம்ப பிடிக்கும். அம்மா வீட்டிலலாம் நிறைய இருக்குது, என் வீட்டில் ஒன்றுமே இல்லை, எனக்கு வேணும் அப்படின்னு சொன்னேன்னா, இது நாங்கள் எப்போதுமே குலசாமி கோயில் போயிட்டு வரும்போது இந்த இடத்த நான் எப்போதுமே பார்ப்பேன், வாங்கி கொடுங்க அப்படிம்பேன்.
இது அழகா இருக்குமா? எங்க முன்னால இருக்குதா?
அவங்க இல்லை வேண்டாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வந்துடுவாங்க.
நல்லா இருக்கு.
இன்றைக்கி என்ன மைண்ட்லன்னு தெரில, வா போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்களா, அதனால தான் எங்கள் பல்லில் அவ்வளோ பல்லு வெளியே தெரியும் வாயில்.
இந்த ஒயிட்
அவ்வளோ ஒரு ஹாப்பி, ஜாலியாக போனோம்.
அதுவா?
எங்கள் மாமா போனோடனே என்னென்ன ரேட் அப்படின்னு கேட்டாங்க.
ஆ, அந்த ரோஸ்
ஃபஸ்ட்டு இந்த நிறைய பூ பூத்துருக்குல்ல, அது இரநூறுவாவாம். இப்போ என் பையன் கை வச்சிட்ருக்கான்ல, அது நூற்றம்பது ரூபாவாம். அதுக்கு அங்கிட்டு இருக்கிறதுலாம் நூறுரூவா அப்படின்னு சொன்னாங்க.
நிறைய பூ பூக்குற மாதிரி ஏதாவது செட்டு.
ஆனால் அந்த நூறுரூவா செடியில் ஒரு பூ கூட இல்லை, ஒரு மொட்டு கூட இல்லை.
இந்த பூ அழகா இருக்கு.
அது நம்ம எப்பொழுதுமே நம்ம வீட்டில் வாங்கி வச்சாலும் அது வளர போகிறதில்ல.
ரெட்டு கலராமா?
சரி தொட்டியோடய வாங்கி ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி தான் ஒவ்வொரு செடியாக பார்க்குறோம்.
நம்ம எல்லாத்தையும் செத்துல இருக்காம எது பிடிச்சிருக்கோ அதை வாங்கிக்கலாம்.
எல்லாத்துலேயும் பூ தான் பூத்துருக்கு தவிர மொட்டையே காணோம். மொட்டு இருந்தால் தானப்பா நம்ம வீட்டில் போய் வைக்க முடியும்.
இதெல்லாம் நல்லதுதான்.
பூ வச்சு நான் என்ன பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு நானும் ஒவ்வொரு பக்கமாக தேடி தேடி வாரேன்.
சுபேஷ், உனக்கு எந்த பூ பிடிச்சிருக்கு சொல்லி உன் தங்கச்சிக்கு வாங்கிடுவோம்.
ஆனால் என்னன்னு தெரில, அந்த பூச்செடிக்குள்ளே போனோடனே இந்த தோட்டத்தையே நம்ம வாங்கிடலாம் போல் தோணுது. அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது.
ம்.
நான் செவன் டேஸ் வாங்கவா இல்லை பட்டன் ரோஸ் சொல்லுவாங்களா அது வாங்கவா அப்படி சொல்லி கன்ஃபியூஸ்லேயே இருக்கேன்.
ஆ, அவன் எல்லா பூவும் சொல்லுவான். ஒயிட்டாம்மா.
ஆனால் என் பையனுக்கு மட்டும் அந்த ரெட் கலர் தான் பிடிச்சிருக்கு அப்படி சொல்லிக்கிட்டே இருந்தான்.
சின்ன தொட்டியா இருந்தா தான் நம்ம வீட்டுக்கு வரைக்கும் கொண்டு போயிடுவோம். இல்லைன்னா கீழே போட்டு உடச்சிருவோமே.
அப்புறம் எனக்கே என்ன பண்ணுறதுன்னு தெரில. அந்த அக்காக்கிட்டேயே ஒரு ஐடியா கேட்டேன். ஏக்கா நீங்களாவது எனக்கு ஏதாவது ஒரு ஐடியா கொடுங்கக்கா அப்படின்ட்டு.
ரெண்டு பிள்ளையும் வச்சுட்டு வைக்கணும்லாக்கா.
அந்த அக்கா சொன்னாங்க, அவங்க சொன்னாங்க ஏதாவது வாங்கிக்கோங்க அப்படின்ட்டு. எனக்கு அது இன்ட்ரெஸ்ட்டே இல்லை. எனக்கு பிடிக்கணும், அவங்க சொல்கிறது எனக்கு பிடிக்க மாட்டேங்குது. அப்புறம் பார்த்தா செவ்வந்தி செடி, மூலிகை செடி எல்லாமே வச்சுருந்தாங்க.
துளசி செடிலாம் ஏ
அழகு செடிலாம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
நல்லா இருக்கலாம்.
நான் அந்த இப்போ காமிக்கிறேன்ல அந்த அழகு செடியை பார்த்தோன்னே மாமா எனக்கு வாங்கி கொடுமா அப்படின்னு சொன்னேன்னா, எங்கள் மாமா சொல்கிறாங்க, நீ சொந்தமாக வீடு கட்டு வாங்கி தந்துடுறேன் அப்படிங்கிறாங்க.
ரோஸ் மாதிரியே ஃபீல் ஆகலையேக்கா. அதான் கேட்கேன், ரோஸ் மாதிரியே தெரியல எனக்கு.
இந்தா நான் இப்போ காமிச்சிட்டு இருக்கிறது பச்சை கலர் ரோஸாங்க. நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்.
பாருங்களேன், ரோஸ் பூ இதையும் அது வேற ஏதோ ஒரு பூ மாதிரி இருக்கு. ஆனா செடி மட்டும் தான் ரோஸ் செடி மாதிரி இருக்கு.
பச்சை கலரில் ரோஸ்லாம் இருக்கா அப்படிங்கிறத நம்பவே மாட்டேன். அந்த அக்கா உண்மையாகவே இது பச்சை ரோஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
அதுக்கோ நாங்க தலையில வைக்கிறதா வைக்கலாம்.
நான் சொன்னேன், இலை மட்டும் தான் ரோஸ் மாதிரி இருக்குக்கா, ஆனால் பூ வந்து ரோஸ் மாதிரியே இல்லை அப்படின்னாங்க.
ஆனா வித்தியாசமா இருக்கு.
அப்போ அவங்க சொன்னாங்க, இது வந்து வீட்டில் வச்சா திஷ்டிலாம் கழியுமா, அவ்வளோக்குள்ள நல்லது, இந்த ஒன்று தான் இப்போ இருக்குது, மற்றது நிறைய இருந்துச்சு போயிட்டு அப்படின்னு சொன்னாங்க.
நிறைய மொட்டு இருக்கிற மாதிரி இப்ப எனக்கு ஒரு செடி பார்த்து கொடுங்க. வீட்டுல போய் மட்டும் பூக்கும். எதா இருந்தாலும் கொடுங்க, எல்லாம் பூக்கும் மாதிரி.
அப்போ நான் சொன்னேன், அக்கா நான் தலையில் வைக்கிறதாக்கா கேட்குறேன், திஷ்டி கழிக்கிறதுக்கு இல்லை, எனக்கு தலையில் வைக்கிறதுக்காக பூச்செடி வேணும் அப்படின்னு சொன்னேன்னா, அந்த அக்கா சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா அந்த அக்காவும் தேடி பார்த்துக்கிட்டே தான் இருந்தாங்க.
ம். எல்லாம் உங்ககிட்ட பூ பிரிஞ்சுட்டு அப்புறம் எங்கிட்ட பூ இருக்காதுல. எனக்கு மொட்டு நிறைய வச்சிருந்தா நாங்க வீட்டுலயும் பூ வச்சுக்கிடுவோம்ல.
அப்புறம் அவங்க தான் எனக்கு ஒரு செடி கண்டுபிடிச்சி கொடுத்தாங்க, இதை வாங்கிக்கோ அப்படின்ட்டு.
உங்க கண்ணுக்கு தெரியல, உங்களுக்கு தானே நீங்க டெய்லி பாக்குறீங்களா?
நானும் சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த இப்போ காமிக்கிறாங்கல்ல இந்த செடி தான் நான் லாஸ்ட்டாக வாங்கினேன்.
அது புதுசா இல்லையா?
இன்னொரு செடியும் காட்டினாங்க, ஆனால் அதை விட இது கொஞ்சம் நல்லா தளிர்லாம் இருந்துச்சு.
அந்த மாதிரி பூக்குமா?
எப்படியும் பூ பூக்கும், இன்னும் எக்ஸ்ட்ராவே மொட்டு வைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதுவே வாங்கிட்டேன். அப்புறம் பார்க்க பார்க்க எனக்கு எல்லாத்தையுமே வாங்கி கொடுத்தா கூட நான் வீட்டுக்கு கொண்டுட்டு போயிடுவோம் போல், அவ்வளோ ஆசையாக இருந்துச்சு எல்லா செடியும் பார்க்குறதுக்கு.
எப்படி இந்த செடி ரோஸ் எல்லாம் இலையெல்லாம் வெட்டி வெட்டி விட்டுருவீங்களாக்கா?
ஆனால் என்ன, நம்ம சொந்த வீட்டில் இருந்தோம்னா நிறைய வாங்கி வைக்கலாம்.
ஆ, இப்ப அதெல்லாம் தழுத்துருமா?
நம்ம வாடகை வீட்டில் இருக்கும்போது இப்படிலாம் ஆசைப்படக்கூடாதுன்னு நினச்சிட்டு அப்படியே அந்த அக்காட்ட பேசிகிட்டே இருந்தேன்.
ஆமா.
எப்படிக்கா வளருது, நீங்களாம் கட் பண்ணி விடுவீங்களா, என்ன உரம் வைப்பீங்க அப்படி இப்படின்னு கேட்டுட்டு இருந்தேன்.
எப்ப எனக்கு
அப்போ அந்த அக்கா எல்லாமே சொன்னாங்க. அவங்க கட் பண்ணிலாம் விட மாட்டாங்களாங்க, பூ மட்டும் தான் கட் பண்ணி விடுவாங்களாம், இலையெல்லாம் கட் பண்ணி விட மாட்டாங்களாம்.
செவ்வந்தி பூ வாங்கிட்டு போயிருமா?
அது நல்லாவே வளருமாம். பதினஞ்சு நாளைக்கு ஒரு டைமு உரம் வைப்போம் அப்படின்னாங்க. அப்போ அந்த உரம் சொல்லுங்கக்கா அப்படின்னும். அப்புறம் அவங்களே வாங்கி கொடுத்தாங்க இந்த உரம் அப்படின்னு சொல்லிட்டு.
வா, நம்ம போ அப்படியே தூக்கி போட்டு போட்டோ எடுத்துட்டு வந்துருவோம்.
அது ஐம்பது ரூபா பே பண்ணாங்க. நான் வாங்கின ரோஸ் செடி வந்து நூற்றம்பது ரூபா. இதெல்லாம் அழகு செடியாங்க. அந்த இப்போ காட்டுறேன்ல, இதான் ரோஸ்மெரி.
இது என்னது ரோஸ்மெரியா?
ஹேரில் தேய்ச்சா நிறைய வளரும்னு சொல்கிறாங்களா, அந்த செடி தாங்க இது.
இப்ப பட்டன் ரோஸ் வேற, ரோஸ்மெரிங்கிறது வேறயா?
அப்புறம் இதெல்லாம் என்ன செடின்னு தெரில, இது ஏதோ ஒரு பழத்தோட செடின்னு சொன்னாங்க. அவங்ககிட்ட கேட்டேன், அவங்களுக்குமே தெரியலம்மா, நான் வேலைக்கு தான் வந்திருக்கேன், எனக்கு இது விற்கிறது இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டாங்க.
இது
ஆனால் அது என்ன செடின்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு சத்தியமாக தெரியல, நிறைய செடி எனக்கு தெரியல. நான் மூலிகை செடி தான் பார்த்துருந்தேன். பிள்ளைகளுக்கு இந்த சளி பிடிச்சிருந்தாலாம் வேணுமே அப்படின்னு பார்த்தா அது துளசி மட்டும் தான் இருந்துச்சு. துளசி அம்மா வீட்டில் இருக்கிறதுனால வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அப்புறம் இதுதான் அந்த உரம். இதுவும் ஐம்பது ரூபா சொன்னாங்க. இது வந்து பதினஞ்சு நாளைக்கு ஒரு டைம் வைக்கணுமா, வச்சா நிறைய பூ பூக்கும்னு சொன்னாங்க. இதுதான் நான் வாங்கியிருக்க ரோஸு. அப்படியே எங்கள் மாமா தூக்கி கொண்டு பைக்கிட்ட கொண்டு வச்சாங்க. அப்புறம் நான் அந்த அக்காட்ட கேட்டுட்டு இருந்தேன், அக்கா நல்ல தண்ணி ஊற்றலாமா உப்பு தண்ணி ஊற்றலாமா அப்படின்ட்டு.
அதெல்லாம் இருக்க தானே மாமா செய்யும்.
அந்த அக்கா சொன்னாங்க, பாத்திரம் கழுவுற தண்ணி அந்த மாதிரி எதுவும் ஊற்றிடாத, உப்பு தண்ணினா சப்பு தண்ணிலாம் ஊற்றலாம், நல்ல தண்ணி ஊற்றினாலும் வளரும் அப்படின்னு சொன்னாங்க.
ஆ ஆ சரிக்கா. ஆ சரி சரி. ந நல்ல தண்ணி தானே ஊற்றணும்?
அதுக்குள்ளே அந்த அக்காட்ட பேசிகிட்டு இருக்கக்குள்ளே என் பையன் அவங்க அப்பாட்ட ஓடிட்டான். இதுதான் நான் வாங்கின ரோஸ் செடி. எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிக்கோங்க.
அழகம்மா.
பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.